சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை எப்போதும் காக்கின்றார் என்பதை உணர்த்தும் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கிக் காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பாற்றுவார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். நமக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று கேள்விகள் கேட்கின்றோம். ஆனால் அதற்கு பதில் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடம் இருந்துதான் ஒத்தாசை வருகிறது. நம் கால்களை தள்ளாட விடமாட்டார். நம்மை காக்கும் அவர் எப்போதும் விழித்திருக்கின்றார். உறங்குவதோ அல்லது தூங்குவதோ இல்லை. நம்முடைய வலது பக்கத்தில் தேவன் நமக்கு நிழலாக இருக்கிறார். பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் அவர் நம்மை சேதப்படுத்தாமல் காப்பார். கடவுள் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் நம் ஆத்துமாவை காப்பார். நாம் வரும்போதும் போகும்போதும் அவர் எப்போதும் நம்மை காப்பார். ஆமேன். சூரியனையும் சந்திரனையும் அகிலத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை எப்போதும் காக்கின்றார் என்பதை உணர்த்தும் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று.